வணக்கம். ஜோலார்பேட்டை அடுத்த அம்மையப்பன் நகர் கட்டேரி கிராமத்தில் ஐந்தாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு கட்டேரியம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த அம்மையப்பன் நகர் கட்டேரி கிராமத்தில் ஆவணி ஐந்தாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு கட்டேரியம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதிகாலை கட்டேரி அம்மனுக்கு பல்வேறு அபிஷேகமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு ஆராதனை பூஜைகள், அலங்காரங்களும் நடைபெற்றது. இதில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தார்கள். திருப்பத்தூர் மாவட்டத்திலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற பெரிய கட்டேரியம்மன் திருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது. கடந்த ஐந்து வெள்ளிக்கிழமைகளிலும் வாரம் தோறும் அம்மனுக்கு காப்பு கட்டி பக்தர்கள் விரதமிருந்து நேர்த்தி கடன் செலுத்தி வருகின்றார்கள். இந்த நிலையில் கடைசி ஐந்தாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு கட்டேரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், அமுது படைத்தல், மாவிளக்கு படைத்தல் மற்றும் தேர் வைத்து ஊர்வலம் கட்டேரி அம்மன் கோவில் வளாகத்தில் மூன்று சுற்று சுற்றி கோவில் வாசலுக்கு வந்தடைந்தனர். இந்த திருவிழாவில் தமிழ் கலாச்சாரம் போற்றும் வகையில் வான வேடிக்கை, நையாண்டி மேளம், கரகாட்டம், நாட்டுப்புற மேளங்களும் நடைபெற்றது. பின்னர் கட்டேரி அம்மனுக்கு ஏராளமான பெண்கள் பொங்கலிட்டும் நேர்த்தி கடன் செலுத்தியும் வணங்கினார்கள். கட்டேரி அம்மனின் திருவிழாவை காண திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, நாட்ராம்பள்ளி, ஆம்பூர், வாணியம்பாடி, புத்துக்கோவில், ஆலங்காயம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஊத்தங்கரை, பேராச்சம்பள்ளி, வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார்கள்.
தாயே துர்கா தேவி, நாரணி தேவி, தாரணி தேவி, நந்தன தேவி, நர்த்தன தேவி, கானக துர்கா, லாவண துர்கா, சுந்தர துர்கா, சௌந்தர துர்கா, சங்கரி சங்கவி சாம்பவி துர்கா, ஜோதியுமாக ஜுவாலையுமாக பிரளயமாக தாயே நீ வரணும். விஜய துர்கா தேவி, நாரணி தேவி, தாரணி தேவி, நந்தன தேவி, நர்த்தன தேவி, கானக தேவி, லாவண தேவி, சுந்தரி தேவி, சௌந்தரி தேவி, சங்கரி சங்கவி சாம்பவி தேவி, ஜோதியுமாக ஜுவாலையுமாக பிரளயமாக தாயே நீ வரணும்.
கனக துர்கா தேவி வன்புலி ஏறி சிம்மம் ஏறி சூலம் ஏந்தி பாணும் ஏந்தி வில்லும் ஏந்தி அம்பும் ஏந்தி சங்கும் ஏந்தி சக்கரம் ஏந்தி தாமரை கொடுவாள் கதையும் ஏந்தி எட்டுக்கரமாய் எட்டும் விதமா கொட்டும் வரமா தாயே நீ வரணும். வீரா துர்கா தேவி சைவம் கொண்டு வைஷ்ணவி என்று அறுபடையாட மழுபடையாட பாற்கடலாட பாம்பனையாட தேவருமாட மூவருமாட அண்டம் அகிலம் எல்லாம் ஆட ஒரு வழியாக வழித்துணையாக அருள்மழையாக தாயே நீ வரணும். வா வா துர்கா தேவி வானமும் கூட பூமழை தூவ சிரசமும் ஆட சிகரங்கள் ஆட கால்கள் ஆட காலனும் ஆட கைகள் ஆட கைலையும் ஆட ஐப்பசி கார்த்திகை அடைமழை ஆட ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி தாயே நின் சரணம். பாலா துர்கா தேவி அஷ்டதிக்கும் அதிர்ஷ்டவசமாய் பாதம் ஆட பர்வதமாட கைவளையாட கைலையாட உக்கிர்சூலம் ருத்ரம் ஆட சொக்கன் தக்கன் சன்னதி ஆட அந்த மாதியா வந்த தேவியே சாந்த ரூபியா தாயே நீ வரணும். ஆஹா துர்கா தேவி ஆயிரங்கண்ணால் சாமரம் வீச கிரிகிடமாட கிங்கினியாட மூக்குத்தியாட முக்கடலாட அண்டிகையாட அண்டமையாட சிம்மம் புலியும் சேர்ந்தே ஆட ஆவேசமா ஆக்ரோஷமா பரவசமாக தாயே நீ வரணும். வாராய் துர்கா தேவி வாரண சூழ தோரணமாட தீபம் ஆட திரிபுரமாட கோபுரமாட கொடிமரமாட கலசங்களாட கவசங்களாட மாலவன் வேலவன் மலைகளுமாட வீரமுமாக கோரமுமாக யோகமுமாக தாயே நீ வரணும்.
அம்மா புற்றினிலே குடிகொண்ட அங்காளி, உன்னை அஞ்சு தலை நாகமோ கொஞ்சி விளையாட, பத்து தலை நாகமோ பதிந்து விளையாட, செந்தலை நாகமோ சேர்ந்து விளையாட, கருந்தலை நாகமோ உருமாறி நீயாட, ஓங்காரமாய் ஓங்காரமாய் ஹ்ரீங்காரமாய் வெளியே வாரும் அம்மா, ஆனந்த நடனியில் வாரும் அம்மா, எமை காரும் அம்மா. அங்காளி ஆனந்தம் ஆட, அங்காளி ஆனந்தம் ஆட, அஞ்சு தலை நாகமோ குடை விரிக்க ஆட, அங்காளி ஆனந்தம் ஆட, புற்றை விட்டு வெளியேறி ஆட, புற்றை விட்டு வெளியேறி ஆட, இங்கும் அங்கும் பார்த்தபடி நாகமாக ஆட, அங்காளி ஆனந்தம் ஆட, வட்டமிட்டு வட்டமிட்டு ஆட, வட்டமிட்டு வட்டமிட்டு ஆட, கருடனை போல் வட்டமிட்டு அங்காளி ஆட, அங்காளி ஆனந்தம் ஆட, சித்தாங்கு கட்டிக்கிட்டு ஆட, சித்தாங்கு கட்டிக்கிட்டு ஆட, சீறி வரும் உச்சினிலே அங்கமெல்லாம் வெடவெடக்க அங்காளி ஆனந்தம் ஆட, கணமாட சிவமாட நந்தியாட முருகனாட ஆட கொடியாட அகிலமெல்லாம் கிடுகிடுக்க.
அங்காளி ஆனந்தம் ஆட ஆட அங்காளி ஆனந்தம் ஆட அங்காளி ஆனந்தம் ஆட ஆட அங்காளி ஆனந்தம் ஆட.